பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அங்கே தாங்க வருதுங்க. அதுதாங்க சிட் அவுட்டு. அந்த சிட் அவுட்டில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வந்திருக்கேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆழம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மண் ஃபுல்லாகவே அங்கேருந்து எடுத்து எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா நான் இப்போ நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ஆழம் கம்மி தாங்க. ஏன்னா அந்த பக்கம் வந்து பாறை தான் வரும். ஸோ அதிகமாக ஆழம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லேருந்து எடுத்துகிட்டு போனால் நம்ம மண் எடுத்து அங்கே போட்டதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்தே எடுத்துகிட்டு பேக்குக்கு வந்திருக்கேங்க. ஏன்னா மண் எடுத்து இங்கே கூட்டத்துக்கு இன்னும் நல்லா ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை பாருங்கள். ஸோ நல்லா ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தாங்க ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய பெட்ரூமு, ரெண்டு பாத்ரூமு, எத்தனை பெட்ரூம் இருக்குது பாருங்கள், பெருசு பெருசாக. ஸோ அதனால் மண்ணு போகிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இடம் இருக்குது. ஸோ அதனால தாங்க ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே மண் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அப்படியே பேக்குக்கு வந்துட்டேன். இப்போ SHIELD எதுவும் இல்லை, பேக் SHIELD இல்லாமல் தாங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேனே. முதலையும் பார்த்தீங்கன்னா முதலாளியும் இந்த வண்டி இடிச்சார் பார்த்தீங்கன்னா டிரைவரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வாங்கிறதுக்கு போயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 130 கிலோமீட்டர் கிட்ட போயிருக்காங்க, பைக்லேயே போயிருக்காங்க. பொருள் இங்கே தான் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு SHIELD இருக்குது, அது வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்தது ஓகே சார் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்குறதுக்காக போயிருக்காங்க. எப்படியாவது SHIELD கிடச்சிச்சின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா இதே வேலையில் நம்ம எடுத்துகிட்டு போய் வேறு சைடில் ஓட்டினோம்னா அவங்க வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருந்து இறக்கும்போது என்ன பழைய வண்டி எடுத்து வந்து இறக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா வண்டியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க அங்கே. வண்டி இல்லைடா இது மாதிரி உடஞ்சி போயிருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் கூட அவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது. இல்லை வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா SHIELD இல்லை, வண்டி உடஞ்சி போயிருக்குது அப்படின்றவாங்க. அது மாதிரி தாங்க இந்த சைட்லேயும் கேட்டாங்க. வண்டி என்ன உடஞ்சி போயிருக்கு, பழைய வண்டியாக எடுத்து வந்துக்கிறீங்க, புது வண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்க இதுதான் புது வண்டி, காலையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஓ அப்படியா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்டுக்காரங்க சொன்னாங்க. என்ன நான் ஏன் இது மாதிரி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஓனரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவசரப்பட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு SHIELD நீ வந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வேறு வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வேலை செய்து எடுத்துகிட்டு போகிறோம் வண்டியை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நடக்க போகுது. என்ன போட்டினா ஒவ்வொரு வயல் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயும் ஒவ்வொரு வண்டிக்கு வந்து ஓடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 2 வண்டி 3 வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஓடும். நானும் ஓட்டுவேன், பக்கத்தில் அவங்களும் ஓட்டுவாங்க. அவங்க என்ன போட்டி நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சைட்டுக்காரனே சொல்லுவாங்க, சும்மாவே ஏற்றி விடுவாங்க. அங்கே பார்த்தீங்களா அவன் வந்து நல்லா சூப்பராக ஓட்டுறான், போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவன் தான் ஓட்டினான், ரொம்ப கம்மியாக ஓட்டி கொடுத்தான், இந்த வருஷம் ரொம்ப டைமிங் அதிகமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏற்றி விடுவாங்க. அவங்க சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும், இல்லை இது மாதிரி ஆகி போச்சு, நம்மளோட அவங்க சூப்பராக ஓட்டுறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு ஓட்டுவோம். அதனாலே ஏகப்பட்ட போட்டி நடக்குங்க அந்த இடத்துல. ஸோ அதனால தான் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துன்னு போய் இறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டி இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த மாதிரி வந்து அவசரப்பட்டு இன்றைக்கி போய் அவசர அவசரமாக போய் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க ஷீல்டை. எப்படியும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. செட் பண்ணும்போது காட்டுறேன் புதுசாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு ஆனால் பேக்கிங்லாம் பண்ணி நல்லா புதுசாக மாதிரி தாங்க இருக்குது பொருள் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, இந்த பக்கம் பாறை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 3 அடிக்கிட்ட ஆழம் வருதுங்க. 2 அடி அகலம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அவங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் இடம் பக்கத்துல நல்லா பெரிய வீடுங்க, கொஞ்சம் லூஸ் மண்ணாக தான் இருக்குது. ஸோ அதனால தாங்க நான் அவர்கிட்ட எதுவும் கேட்கவே இல்லை, எவ்வளோ ஆழம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கேட்கல. சரி, டைட்டு வர வரைக்கும் எடுத்துக்கலாமே, இவ்வளோ பெரிய வீடு தானே, அதனால் நானும் எதுவும் கேட்கல. ஆனால் நல்ல வெயிலுங்க, செம்ம வெயில், நல்லா மாட்டிக்கிட்டேன். ஒரு 3 மணி வெயில் தாங்க, ஒரு மாதிரி முகத்துலேயே அடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கேபிள் இருக்காது, கேபிளை விட்டு நம்ம தலையை கீழே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலும் கீழே இறங்கி போயிடும், கரெக்டாக முகத்துலேயே அடிக்குங்க. தொப்பி இருந்தால் இன்னும் ரெண்டு பெஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த ஃப்ரண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அந்த லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி ஆழம் வரைக்கும் வந்துச்சு. இந்த லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாறை தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாறைலாம் இருக்குது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெடி வச்சு வெடிச்சு விட்ருக்காங்க. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்லெல்லாம் லூஸாகவே இருந்திருக்கு, அதெல்லாம் அவங்க எடுக்கவே காணோம். ஸோ ஆளுங்களே எடுத்தனால வந்து பார்த்தா அது வந்து கிடைக்கல போல இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் எடுக்கல. அதனால நான் ஃபுல்லாக ஓரளவுக்கு எடுக்க எடுக்க வந்து பார்த்தீங்கன்னா கல் எல்லாமே ஓரளவுக்கு லூஸாக இருக்குதுங்க. ஸோ லூஸாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க வந்துட்டே இருந்துச்சு கல். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மூலையில் வந்து கல் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் வேறு வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ மழை தண்ணியா இல்லை ஏதாவது ஊற்றனா வருதான்னு ஒன்றும் தெரியல. ஸோ எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துச்சு, இன்னமும் வந்துட்டே தாங்க இருக்குது. ஸோ லைட்டாக வந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே இந்த கல்லை வந்து வெடி வச்சு உடச்ச பாறை தாங்க. எவ்வளோ பாறை இருக்குது பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது. பாருங்கள், இன்னும் அந்த பக்கம்லாம் இன்னும் கல்லெல்லாம் வச்சு வெடி வச்சு எடுத்தாங்கன்னா ஃபுல்லாக தண்ணி அதிகமாக வந்துருக்குங்க. நல்லா காரங்க, நல்லா பாறை வெடி வச்சு எடுத்தாங்கன்னா இவங்க கடைக்காலுக்கு தகுந்த கல்லும் மொத்தமும் இதிலே கிடச்சிரும். அவ்வளோ பாறை இருக்குதுங்க.
வேலை பார்த்தீங்கன்னா நாளைக்கும் வருங்க. இன்றைக்கே முடியாது, ஏன்னா இப்போ 5 மணிக்கிட்ட ஆகுது. ஸோ 5:30 வரைக்கும் தான் ஓட்டுவேன், அதுக்கப்புறம் ஓட்ட மாட்டேன். வேலை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கும் வருங்க. நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிட்ட வருங்க. ஏன்னா இந்த பக்கம்லாம் அதிகமாக ஆழம் இல்லைல்ல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. ஸோ பாறை இருந்தனால மேலே அப்படியே சுரண்ட சுரண்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. வேலை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஃபுல்லாக முடியலைங்க. ஸோ முக்கால்வாசி எடுத்துட்டோம், இன்னும் கால்வாசி தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூளை ரொம்ப பாறையாக வந்துருச்சுங்க. ஸோ அதான் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் நிற்கிற இடத்துல ரொம்ப ஆழமாக போகும். ஸோ வாங்க நாளைக்கு எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.